வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று தலைப்பு சாதனம், பாடல் இருபது. செய்யில் உகுத்த திருப்படி மாற்று அதனை ஐய இது அமுது செய்கென்று பைய விருந்து ஊட்டி அறுத்தவர்க்கே ஊட்டி அறுத்தவரை நாட்டி உரை செய்வது என்னோ நாம். இந்த பாடலின் பொருள், அரிவாட்டாய நாயனார் இறைவனுக்குரிய திருப்படி கட்டளைகளை, அதாவது பூஜைக்குரிய பொருட்கள், தமது களைப்பால் தவறி கீழே போட்டுவிட்டார். இதற்கு தண்டனையாக அதற்கு சமானமாக தம் தொண்டையை தம் வாளால் அறுத்து அதையே திரு அமுதமாக உண்ணுமாறு ஊட்டி தமது பிறப்பை அறுத்தார். இதை முழுவதும் புகழ்ந்து சொல்ல இயலாது என்று திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் பாடுகின்றார்.